Hello students, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா 12th chemistry previous year question paper தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் கொடுத்துருக்க எல்லா கொஸ்டின்ஸையும் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இதில் இருந்தும் கொஸ்டின்ஸ் வர சான்சஸ் இருக்குது. 1 மார்க்கில் ஆன்சர் மார்க் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்துருக்கோம், அதையும் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. இதை ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்துக்கோங்க. நீங்கள் ஈஸியாக கெமிஸ்ட்ரியில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு தேவையான எல்லா இம்பார்ட்டன்ட் வீடியோவும் இந்த சேனலில் அப்டேட் பண்ணுறோம், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிஎஃப் வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறோம், அங்கே போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ 2 மார்க்ஸ் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். How is bleaching powder prepared? Tungsten, ruthenium, promethium, einsteinium. இந்த கொஸ்டின்லாம் ஆல்ரெடி இம்பார்ட்டன்ட் கொஸ்டினில் கொடுத்ததை தான் படிச்சுக்கோங்க. தேர்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, two hydrate isomers of the complex with the molecular formula CrCl3 6H2O. அடுத்த கொஸ்டின் வந்து, if the number of close packed sphere is 6, calculate the number of octahedral voids and tetrahedral voids generated. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, what are Lewis acid and bases, give an example for each. அடுத்து பார்த்தீங்கன்னா, dispersed phase and dispersion medium of butter. அடுத்த கொஸ்டின் வந்து, name the catalyst used in Rosenmund reduction and state its importance. இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான், ரோசன்முண்ட். அடுத்த கொஸ்டின் வந்து குளோரோபிக்ரின் ப்ரிப்பேர்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா, why is COC bond angle in ether, அந்த கொஸ்டினும். 3 மார்க்ஸில் பார்த்தீங்கன்னா குரோமில் குளோரைட் டெஸ்ட்டும், அப்புறம் அதோட கலர்லெஸ். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கலர்லெஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் டிரைவ் ஹெண்டர்சன் ஈக்குவேஷன், இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். அப்புறம் how are metals protected from cathodic protection method, அதுவும் இம்பார்ட்டன்ட். அடுத்து As2S3, blue gold, அப்புறம் டங்ஸ்டிக் ஆசிட். அடுத்த கொஸ்டின் வந்து formic acid reduces Tollens reagent, acetic acid does not reduce, அந்த கொஸ்டின். அதுக்கப்புறம் proteins classified based on the structure, state any 3 advantages of food additives, இதுவும் இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான், அடிக்கடி கேட்குற கொஸ்டின். அடுத்த marginal difference in decrease in ionization enthalpy, அதுவும் இம்பார்ட்டன்ட். 5 மார்க்ஸில் பார்க்கலாம். ஜூன் ரிஃபைனிங் ப்ராசஸ் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். அடுத்து பார்த்தீங்கன்னா 2 conditions for catenation, HF cannot be stored in glass bottles, அந்த கொஸ்டின்.
அப்புறம் IUPAC name எழுத சொல்லுவாங்க, அந்த கொஸ்டினும் இம்பார்ட்டன்ட். அப்புறம் molecular formula and draw the structure of sulphurous acid and Marshall acid. Sulphurous acid, Marshall acid. அப்புறம் magnetic moment and magnetic property of COF6 3-. அப்புறம் ஃப்ரென்கல் டிஃபெக்ட் அடிக்கடி கேட்குற கொஸ்டின்னு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்டகிரேஷன் ஃபஸ்ட் ஆர்டர், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் vinegar, black coffee, baking soda, soapy water, இதெல்லாம் பிஹெச் வேல்யூ எடுத்து சொல்லுவாங்க, அதுவும் இம்பார்ட்டண்டான question. 3 difference between chemisorption and physisorption. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வல்கானிசேஷன். அடுத்து வந்து propan 1 ol, propan 2 ol, அதுவும் இம்பார்ட்டன்ட். கப்ளிங் ரியாக்ஷன் ஆஃப் ஃபெனாலும் அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான், படிச்சுக்கோங்க. அப்புறம் formalin, what is it use. அதுக்கப்புறம் கிளைகோசிடிக் லிங்கேஜு, காம்பக் ரியாக்ஷன் அடிக்கடி கேட்குறது. அப்புறம் ஐடென்டிஃபை என்பி, இதை பார்த்து வச்சுக்கோங்க.